உத்திரமேரூரில் தகுதியற்ற அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதால் விரயமாக்கப்படும் எரிபொருட்கள். முன்பக்க டயர்களின் கீழ் வீல் சக்கரம் ஓடாமல் இருக்க இரும்பு தளவாட பொருட்களால் முட்டுக் கொடுத்து காத்து கிடக்கும் அரசு பேருந்தின் ஓட்டுநர். அவல நிலையில் பணிமனை நிர்வாகம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டார அரசு போக்குவரத்து பணிமனையின் கீழ் உத்திரமேரூரில் இருந்து செங்கல்பட்டு வரை பனிரண்டு நடைகள் இயக்கப்படும் தடம் எண் அறுபத்தி எட்டு அரசு பேருந்து தகுதியற்ற காலாவதியான ஓட்டை உடைசல் பேருந்தின் செல்ஃப் ஸ்டார்டிங் பழுதின் காரணமாக பேருந்து நிலையத்தில் வாகனத்தை நிறுத்தினால் பேருந்து உடனே ஸ்டார்ட் ஆவது கடினம் என்பதால் வாகனத்தின் என்ஜினை நிறுத்தாமல் பேருந்தின் இரு வீல் டயர்கள் நகராமல் இருக்க உத்திரமேரூர் போக்குவரத்து பணிமனையில் தயாரிக்கப்பட்ட இரும்பு தளவாட பொருட்களால் செய்யப்பட்ட ஸ்டாண்டுகளை கொண்டு பேருந்தின் முன் பின் பக்கங்களில் வீல் சக்கரங்கள் நகராமல் இருக்க பேருந்து ஓட்டுநரால் முட்டுக் கொடுக்கப்படுகிறது. இதனால் டீசல் எரிபொருட்கள் வீணாவதுடன் அரசு பேருந்தில் பயணம் செய்யும் பயணிகள் அச்சத்துடனேயே வீதியில் பயணம் செய்கின்றனர். எனவே துறை சார்ந்த அதிகாரிகள் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு தகுதியற்ற காலாவதியான ஓட்டை உடைசல் வாகனங்களை ஓரம் கட்டிவிட்டு புதிய பேருந்துகளை இயக்கிட அரசு பேருந்து பயணிகள் தமிழக அரசுக்கும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிஜேபியினுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். உத்திரமேரூருடைய பணிமனையில் நம்பர் அறுபத்தெட்டாம் நம்பர் பேருந்து செங்கல்பட்டு உத்திரமேரூர் வர்ற பேருந்து நிலையம் ரொம்ப மிகவும் பாழடைந்த பேருந்தாக இருக்குது. திராவிட மாடலில் வண்டி நின்று ஸ்டாண்டு வச்சு தள்ளுற நிலைமைக்கு தள்ளப்படுற ஒரு பேருந்து நிலையத்தை நான் இதை பார்க்குறேன். ஐம்பது ஆண்டு காலமாக நானே பயணித்த இந்த வண்டியை இன்னும் இந்த பழைய வண்டியை ஓட்ட வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கு திராவிட மாடல். வண்டியை நிறுத்தாமல் ரெண்டு பக்கம் மின் டயரும் பின் டயருக்கும் உள்ள ஒரு ஸ்டாண்டை டிரைவர் வச்சுட்டு அப்புறம் வண்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆட விட்டு அப்புறமா வண்டியை ஸ்டாண்டை எடுத்துகிட்டு அந்த பேருந்தை எடுத்து போகிறாரு. இதனால் எரிபொருள் ரொம்ப ச வேஸ்ட் ஆகுது. வண்டியை தள்ள மு தள்ளி ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு அவல நிலையை அந்த பேருந்து நிலையம் நடத்திகிட்டு இருக்கு. இதுதான் திராவிட மாடல் அர அரசா? ஸ்கிராப்பில் போட வேண்டிய ஒரு பேருந்துலாம் இன்னமும் வச்சு ஓட்ட வண்டியை ஓட்டிகிட்டு இருக்குது அரசாங்கம். இதை உடனடியாக சரி செய்து கா பணிமனையினுடைய புது வண்டியை அமைச்சு உத்திரமேலூருக்கு செங்கல்பட்டுக்கு நல்ல வண்டியை கொடுக்கணும். ஒரு நாளைக்கு பத்து முறை இந்த வண்டி போயிட்டு வருது. பத்து முறையும் நிறுத்தாமையே இந்த வண்டியை நின்றுருந்தால் எவ்வளோ எரிபொருள் வேஸ்ட் ஆகும். பொதுமக்களுக்கு ஆபத்தான சூழலில் டெய்லி டிரைவர் வந்து மின் வீலுக்கும் இப்போ ஃப்ரண்ட் வீலுக்கும் பேக் வீலுக்கும் ஒரு ஸ்டாண்டை வச்சு ஸ்டாப் பண்ணாமல் முன்னாடி போயிடுங்கிற காரணத்தினால நிறுத்துறாரு. இந்த அவல நிலையை உடனடியாக போகணும். இதுதான் போக்குவரத்து துறை மாடலுடைய திராவிட மாடலா அரசா? இதை வன்மையாக இந்த பிஜேபி கண்டிக்குது.